அனைத்து போஸ்டர்களும் அனைத்து மீடியாக்களும் நீங்கள் உங்களுடன் மட்டுமே வைத்துக் கொண்டு உங்களின் கவனத்தை அதை திசை திருப்பிவிட்டு எங்களின் தாய்மார்களும் எங்களின் தந்தைமார்களும் இவ்வளவு அவலமான நிலையில் இருக்கிறது காரணம் யார்கள்? நீங்கள் தான். அதற்கு தான் எங்கள் தலைவர் சொல்கிறார், கரப்ஷன் கபததாரிகள். பின்ன அரசு வந்து யார்கிட்ட இருக்கு? முதலமைச்சர் கீழே தான் இருக்கு. முதலமைச்சர் கீழே ஒரு ஒரு அமைச்சர்கள் இருக்கிறாங்க. அந்த ஒரு அமைச்சர்ல தான் இந்த வருவாய்த்துறையும் இருக்கு. இந்த வருவாய்த்துறை தான் வந்து என் தாய்மார்களான என் அம்மா அக்காவான, அதாவது கணவரை இழந்து அவ்வாறு இருக்க நிலையில் அவர்களின் பொருளாதார நிலையை கொஞ்சம் மேம்படுத்துவதற்காக கொண்டு வந்த இந்த திட்டம் தான். நீங்க அனைத்து திட்டங்களும் கொண்டு வரீங்க, ஆனா அது எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து நடைமுறைக்கு சாத்தியமா நீங்க நடைபெறுத்துறீங்கன்னு தெரியல. ஆனாதான் சொல்றீங்க, நீங்க என்ன செய்ய போறீங்க சொல்லவே மாட்டீங்க, உங்களுக்கு ஒரு கொள்கை இல்ல, நீங்க வந்து உங்களோட தேர்தல் வாக்குறுதியை சொல்ல மாட்டீங்கன்னு. ஏன் சொல்லலைன்னா எங்களால் என்ன முடியுமோ அதை மட்டும் தான் நாங்கள் செய்வோம். உங்கள் போல் வெற்றான வாக்குறுதிகளை கொடுத்து இந்த மக்களை நாங்கள் மீண்டும் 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 நம்பிக்கை துரோகம் செய்ய மாட்டோம். எனவே எங்களின் மகளிர் மகளிருக்கான கணவரால் கைவிடப்பட்டோர் மற்றும் கணவரை இழந்தவர்கள், முதியவர்கள், எங்கள் பாட்டி அவர்களுக்கான அந்த உதவித்தொகையை கட்டாயம் இந்த அரசு, அதாவது அரசு அவர்களின் ஜீவோ என்று சொல்லுவாங்க, அரசாணை வெளியிட்டது. ஆனா இந்த அரசு ஊழியர்கள் அதை வந்து செயல்படுத்தல. ஏன் செயல்படுத்தலன்னா அவங்களுக்கு கஜானால காசு இல்ல. கஜானால இருக்க காசெல்லாம் எங்க போகுது? ஒரே ஒரு குடும்பத்துக்கிட்ட தான் போகுது. அதனாலதான் இந்த கரப்ஷன் கபடதாரியான இந்த திமுக அரசை வீட்டுக்கு அனுப்பணும்னு சொல்லிட்டு நாங்க ஆட்சிக்கு வரோம். நீங்க எங்களை நம்புங்க. நாங்க வந்து பெரிய குடும்பத்திலயோ சின்ன குடும்பத்திலயோ இல்ல, உங்களில் ஒருவனாக, உங்கள் வீட்டில் ஒருவனாக தான் வந்திருக்கிறார் எங்க தளபதி. அதே போல்தான் நாங்களும் உங்கள் வீட்டு மகனாக, உங்கள் வீட்டின் தம்பியாக வந்திருக்கிறோம். எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கட்டாயமா எங்க தளபதி தான் முதல்வர். அந்த முதல்வரான அடுத்த நொடியிலே பெண்கள், முதியோர்கள், இளைஞர்கள் அனைவருக்கும் ஒரு விடிவெள்ளியாக தமிழக வெற்றி கழகம் இருக்கும் என்று கூறுகிறேன். தமிழக வெற்றி கழகம் வாழ்க! தமிழக வெற்றி கழகம் வாழ்க! தமிழக வெற்றி கழகம் வாழ்க!